காக்கப்படுகிற நிலையில் கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சி சிறப்பு பெற்றது. அதில் மாற்றம் கிடையாது. தேசம் காக்கப்பட்டிருக்கிறது, தெய்வீகம் காக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய நாட்டின் கலாச்சாரம் காக்கப்பட்டிருக்கிறது. அந்நிய கலாச்சாரத்துக்கு ஒரு அஸ்திவாரம் போட்ட நிலை மாறி அந்நிய கலாச்சாரத்தை அழித்து குமரி முதல் காஷ்மீரம் வரைக்கும் பாரத தேசம் ஒரு இந்து தர்ம தேசம் என்பதை நிலைநாட்டி இது சமத்துவ பூமி, இங்கே சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்ற பேதம் இல்லாமல் எல்லோரும் அமைதியாக வாழக்கூடிய நிலை இந்த பத்து ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. எங்கேயும் கலவரம் இல்லை, எங்கேயும் வன்முறை கலாச்சாரங்கள் இல்லை, குண்டுவெடிப்புகள் இல்லை. அப்படி ஒரு அமைதியான சூழலில் பத்து ஆண்டுகள் இந்த தேசம் கடந்தமையால் இனி வருகின்ற காலமும் இதே ஆட்சி தொடர்ந்தால் நல்லது என்றுதான் நான் மக்களிடம் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். எங்கள் ஐயா வைகுண்டர் சொன்னது போல ஒரு குடை ஒரு ஜாதி ஓர் இனம், அந்த நிலை இன்றைய காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் தொடர வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலம் இன்னும் தொடர வேண்டும். தொடர்கிறது என்பது இன்று சமுதாயத்தில் நான் பயணம் பயணிக்கப்பட்டு வந்த இடங்களில் தெரிகிறது. மக்கள் அவர்பால் தான் இருக்கிறார், மாற்றமில்லை. காரணம், எதிர்த்து நிற்கிற ஒரு கூட்டணியில் ஒரு தலைவர் கூட அவர்களால் தெரிவிக்க முடியவில்லை. இவர்தான் தலைவர் என்று சொல்ல இயலாத ஒரு கூட்டணிக்கு வாக்களித்து யாரை தேர்வு செய்ய போகிறோம்? அதனால் என் அன்பு மக்களே, என்னுடைய பயணத்தின் இந்த அற்புதமான மகாலட்சுமி தாண்டவமாடுகிற இந்த மும்பை மாநகரில் அடியேன் பாதம் தொட்டு வைத்திருக்கிறேன் என்றால் இனி வருகின்ற காலமெல்லாம் என் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிற அன்பு அலர்ந்த கமலம் தாமரை, அந்த மலர்தான் அற்புதமாக மலர்ந்து இந்த தேசமெங்கும் வியாபித்துக் கொண்டு இருக்கும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுதான் நடக்கும், அது எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த ஆட்சி தொடரும்.
அற்புத.